Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ரொட்டீன் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி போல் ஆகுதுங்க. ஸோ லெவன் தேர்ட்டிலேருந்து நான் வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். ஸோ முட்டை வந்து வேக போட்டுட்டேன். ஸோ முட்டை வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. கையோட வந்து லெமன் சாதத்துக்கு வந்து தேவையான லெமன் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ ஈஸியாக நம்ம கடகடன் வந்து வேலை பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் vlog எடுக்கிற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தது. உடம்பு சரியில்லைனா கூட நம்மளுடைய வேலையை நம்ம தானே செஞ்சாகணும். ஸோ யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரியான நான் வந்து வேலைகள் வந்து பார்த்துக்கிறேன். லெமன் வந்து கட் பண்ணிவிட்டு ஸோ லெமன் ஜூஸ் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நல்லா வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்க்யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஸ்க்யூஸ் ஸ்க்யூஸ் பண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே திரும்பவும் நல்லா நான் வந்து ஸ்க்யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்க்யூஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தான் கிடைக்கும். நம்ம இதிலே வந்து போதும் அப்படின்னு நினச்சோன்னா கொஞ்சமாக தான் கிடைக்கும். நிறைய ஜூஸ் வந்து அந்த பழத்தில் இருக்கிறது அப்படியே வந்து வேஸ்ட் ஆகிடும். அதை வந்து அப்படியே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் திரும்பவும் நம்ம கையில் வந்து நல்லா வந்து டீப்பாக வந்து ஸ்க்யூஸ் பண்ணிடலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு பழம் கிட்ட தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ எவ்வளோ ஜூஸ் வந்து நிறைய கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு மூணு பழம் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு, தம்பிக்கு, ஹஸ்பண்ட்க்கு. ஸோ மூணு பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து சமையல். நமக்கு எப்போவுமே உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம வந்து வேலைகளை கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம டயர்டாக இருக்கும்போது இன்னும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இன்னும் டயர்டாகும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ சாதம் வந்து அங்கே வெந்துட்டுருக்கு, முட்டை வந்து அங்கே வெந்துட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லையா? கையோட இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்திரம் வந்து சேர்ந்துருக்கு. அது நிறைய சேர்றதுக்கு முன்னாடியே நம்ம கையோட நம்ம துலக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி சைட் பை சைட் பை நம்ம ஒர்க் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ஈஸிங்க. சமையல் ஒரு நேரம், இல்லைனா வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், அப்படியே அங்கங்கே அங்கங்கே நம்ம நின்றுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பக்கம் சமையல் வேலை நடந்துட்டு இருக்கும்போதே நம்ம பாத்திரம் விளக்குறது, ஸோ க்ராசரி வந்து ரிஃபில் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலை பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து நான் கொஞ்சம் தான் விளக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்குள்ளே வந்து சாதம் வந்து வெந்துருச்சு. சாதம் வெந்தோடனையும் அதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி ஆற வச்சிட்டோம் அப்படின்னா கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து சாதம் மாற்றிட்டு லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம், நம்மளுடைய ஆப்ஷனல் தான். நெய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்ப என்ஹான்ஸாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நார்மலாக குக்கிங் ஆயில் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி வச்சுட்டு நம்ம ஃபேனில் ஆற விடலாம். ஸோ இது ஃபேனில் வந்து கொஞ்சம் சாதம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ஃபேனில் வந்து ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா ஃபேனில் ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சூடாக போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி வந்து கொச கொசன்னு ஆன மாதிரி இருக்கும். ஸோ சாதம் வந்து ஆறிட்டு இருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய பாத்திரத்தையும் நான் வந்து கையோடு நான் வந்து விளக்கி எடுத்துறேன். நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து பாத்திரம் வந்து சேர்த்துட்டே இருக்கக்கூடாது. நம்ம சேர்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பாத்திரம் வந்து கண்டிப்பாக தீரவே தீராது. நீங்கள் வேணால் ஒரு நாள் வேணால் நீங்கள் அப்படி செஞ்சு பாருங்களேன், எவ்வளோ சேருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஈவினிங் வரைக்கும் வந்து பார்த்திங்கனாலும் அந்த பாத்திரம் வந்து அப்படியே தான் இருக்கும், தீரவே தீராது. ஸோ கையோட நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையும் நம்ம கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா ஸோ ஒரு பெரிய பெரிய வேலையை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து இந்த பாத்திரம் கழுவுறது தான் எனக்கு வந்து ஒரு பெரிய வேலை. ஸோ எது பெரிய வேலையோ அதை இந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நான் வந்து பார்த்துப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு இந்த வேலை வந்து முடிஞ்சுது. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கையோட நம்ம லெமன் சாதத்துக்கு நம்ம தாளிப்பு போட்டுட்டோம் அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட கிச்சன்லேருந்து வெளியே கிளம்பிடலாம். பாதி வரைக்கும் எனக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எப்பவும் போல தான் கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன், சீரகம் சேர்த்துருக்கேன். ஸோ அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கடலைப்பருப்பு கொஞ்சம் வந்து பொரியறதுக்கு டைம் எடுக்கும். இன்றைக்கி நான் வந்து கரண்ட் ஸ்டவ்வில் தான் செய்கிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா வேகிறதுக்கு டைம் ஆகுது. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து கருகி போயிடுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளேம் வச்சு நான் வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்கு வந்து டைம் எடுக்குது எனக்கு. ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுமே வந்து ஈவனாக நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துட்டு கையோட இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து அந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து சம்டைம் வந்து உப்பு போட்டு வேக வைக்கிறதுக்கு நான் வந்து மறந்துடுவேன். ஏன்னா அம்மா வந்து இங்கே தான் இருந்தாங்கங்கிறனால ஸோ அம்மாவுக்கு வந்து உப்பு சேர்த்த மாட்டேன். அதனால நானே வந்து பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து உப்பு சேர்க்கறதுக்கு நான் வந்து மறந்துடுவேன். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துட்டு ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சேர்ப்பாங்க, முந்திரி சேர்ப்பாங்க, சின்ன வெங்காயம், பூண்டு அதெல்லாம் சேர்ப்பாங்க. பட் இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து செஞ்சுக்கிறேன்.
நம்ம உடம்பே சரியில்லைன்னா கூட நம்மளுடைய வேலையை நம்ம தானே பார்த்தாகணும். ஸோ நம்ம வந்து யாரும் ஹெல்ப் எல்லாம் நமக்கு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஹஸ்பண்ட் ஒர்க் போகிறாங்க, வீட்டில் தம்பி இருக்காங்க. ஸோ நம்ம சாப்பிட்ணும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம பட்னியாகவும் இருக்க முடியாது, அடுத்தவங்களையும் பட்னியும் போட முடியாது இல்லையா? நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைய அளவு நமக்கு பணம் தான் வந்து தேவையாகும். அதுவும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் வந்து இஷ்யூ அதிகமாக தான் ஆகும். நம்ம நினைக்கிறோம் நமக்கு தான் இன்றைக்கி உடம்பு சரியில்லை, நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் நம்ம உடம்பு சரியில்லாத டைம்லேயும் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஸோ நிறைய வந்து டிசென்ட்ரி ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் லைஃப்பில் இதை நான் நிறைய நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து உடம்பு சரியில்லைன்னா கம்பல்சரி வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட பழகிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். ஸோ வந்து ஒரு மாதிரி வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து கொதிச்சா இது வந்து போதுமானது. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. நான் வந்து ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட நான் நல்லா ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சுருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து குக்கரில் வைக்க மாட்டேன். ஸோ வேக வச்சு தான் நான் வந்து சாப்பிடுவேன். அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குக்கரில் வச்சா வேலை முடிஞ்சிடும், பத்து நிமிஷம் தான் டக்குன்னு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் அது வந்து நம்ம ஹெல்த் வைஸ் வந்து நல்ல விஷயமே கிடையாது. ரொம்ப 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 நம்ம வந்து ஒரு ஸ்லோ பாய்சனாக போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாதம் அந்த லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் நல்லா கிளறி எடுத்து வச்சுட்டு ஸோ முட்டையும் உரித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து எனக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும்.
இப்போ நம்ம உரிச்சு எடுத்துகிட்டு வந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதத்தில் வச்சுட்டு ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ எனக்கு குக்கிங் ஒர்க் எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக எனக்கு வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ தம்பி வீட்டில் இருந்தான் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம நினச்ச படம்லாம் பார்க்கவே முடியாது. ஸோ நம்ம விருப்பத்துக்கு எதுவுமே நான் வந்து பார்க்க மாட்டேன். ஏன்னா என்றைக்கும் ஒரு நாளைக்கு தானே தம்பி வீட்டில் இருக்கான். ஸோ அவன் விருப்பப்படி ஏதோ ஒன்று பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டான். ஒரு டுவெண்ட்டி அபவ் ஆயிடுச்சு உனக்கு ஏஜ். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சின்ன பையன் மாதிரி வந்து பொம்மை படம் தான் அதிகமாக பார்த்துட்ருக்கான். ஸோ இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ டெய்லியும் போடுற ட்ரெஸ்ஸஸ் மட்டும் நான் வந்து கையோட நான் வந்து துவைச்சி போட்டுட்டேன். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்படின்னாலும் கூட ஸோ கொஞ்சம் வந்து செய்கிற ரொட்டீனை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டோம் அப்படின்னா ஓகே. ரொம்ப முடியல இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்தே ஆகும் அப்படின்னா அது மாதிரினா ஓகே. பட் வந்து ஓரளவுக்கு நம்மளால் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து டெய்லியும் செய்யக்கூடிய அந்த ரொட்டீனை மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ வெளியே வெளியே வந்து கொஞ்சம் வந்து கிளைமேட் வந்து மாறி இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் எனக்கு வெளியே போடுறதுக்கு எனக்கு இடமும் கிடையாது. ஸோ நெய்பர் ஃப்ரெண்ட் வந்து போட்டிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க லஞ்சுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம், தேங்காய் சட்னி, ஸோ அப்புறம் வந்து ஒரு பாயில்டு எக்கு, அப்புறம் கொஞ்சம் வந்து மிக்சர். ஸோ இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு. ரொம்ப சிம்பிளாக வந்து இன்றைக்கி முடிஞ்சிருச்சு லஞ்சு. அப்புறம் ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. ஸோ கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஏன்னா முடியல அப்படிங்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம ரீகண்டினியூ பண்ணால் தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து முடியலன்னா கூட ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே அப்படின்னா இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் வந்து லைட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ மாடிக்கு வந்து போயிட்டேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேபிட் என்ன அப்படின்னா உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கவே மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கிறத நான் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா முடியலை முடியலை முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப டவுனாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நெகட்டிவாக வந்து ஃபீல் ஆகும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடிக்கு போயிடுவேன். இல்லைனா வந்து நெய்பர் யார்கிட்டயாவது நான் வந்து பேசிகிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆப்ஷன் இல்லைனா கூட நான் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது இல்லைனா ரிலேஷன் யார்கிட்டயாவது நான் வந்து ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸோ மாடிக்கு போயிட்டு ஸோ அதை சுற்றி எப்படி இருக்குங்கிறத அப்படி பார்த்துட்டு இருந்தேன்.
கையோடு வந்து பார்த்திங்கன்னா மாடியிலேருந்து கீழே வரும்போதே வந்து ஸோ ஆல்ரெடி காய போட்ட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தது இல்லையா, அதோட கையோடு எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நம்ம மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப திருப்தியாக எனக்கு வந்து போனதுங்க. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ திரும்பவும் மாடிக்கு வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
கொஞ்ச நாளைக்கு போனோமா நேரம் கிட்ட போகும்போது என்ன பண்ணணும்,
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆகிட்டும் கூட இன்றைக்கி வந்து இருட்டு வந்து இன்னும் லைட்டாக வரல.
நல்ல துணிச்சல்காரனா நல்ல இதாக துணிச்சல்காரனாக வெளியில் வந்து இந்த கத்தீட்ரல் இருக்குல்ல, அதை மோந்து பாருப்பா அப்படின்னு எங்கள்.
ஸோ ஒரு மாதிரி லைட்டாக வெளிச்சம் இருட்டு அந்த மாதிரி கலந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அப்படியே நெய்பர் கூட பேசிக்கிட்டே நான் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் போயிட்டு ஸோ நைட்டு வந்து டின்னருக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் கூட நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து டவுன் ஆகிடாமல் நம்மளால் வந்து எவ்வளோ முடியுமோ ஸோ அந்த வேலைகளை நம்ம மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஓகே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைனே வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் வந்து ஒரு தாட்டாகவே இருந்தது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது எனக்கு மருதாணி வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்ச விஷயம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிப்ரெஷனுக்குள்ளேருந்து நம்ம வந்து வெளியே வரலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஹெல்த் இஷ்யூ நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எனக்கு ஈவினிங் வந்து அப்படி தான் போனது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு மேலே நம்ம எப்படி இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஊர்லேருந்து அம்மா வீட்டிலேருந்து மருதாணி வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை இப்போ வந்து நம்ம அரைச்சி கைக்குள்ள வைக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் புளி அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு கொட்டைப்பாக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். மருதாணி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து கொட்டைப்பாக்கு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து செவக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ ஏன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நான் வந்து பறிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நெய்பர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்ட பறித்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம மட்டும் அனுபவிச்சா போதும், நம்ம சாப்பிட்டா போதும், நம்ம ஹாப்பியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கடவுள் வந்து நம்மளை இன்னும் ஹாப்பியாக பார்த்துக்குவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கக்கூடிய எல்லா மருதாணியும் நான் வந்து அரைச்சி எடுத்துடலாம். புளி, கொட்டைப்பாக்கு எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு கூட சேர்த்துவாங்க. ஸோ வீட்டில் என்ன இருக்கோ நம்ம அதை வந்து சேர்த்துக்கலாம், நம்மளோட ஆப்ஷனல் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வந்து ஃபுல்லாக நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் லைட்டாக அந்த அரைச்சி தான் நான் வந்து எடுத்தேன். ஸோ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கை வந்து நல்லா செவந்திருக்கும், உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல் கை வந்து நல்லா செவந்திருக்கு. ஸோ அப்பப்போ நான் லைட்டாக கையில் கிண்டி தான் விட்டேன், அதுக்கே நல்லா செவந்துருச்சு. ஸோ நான் அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் கொண்டு போய் கொஞ்சம் கொடுத்துட்டு ஸோ நான் நைட்டு வந்து நான் வந்து வச்சுப்பேன். ஸோ கொஞ்சம் வந்து தூளுப்பு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா செவக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே கைஸ், இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.